இன்னும் அங்கே 2 நிமிஷம் எடுக்கணும். சிவாய நம. சிவாய திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, இப்போ நம்ம வந்துக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் வட்டம், ஜலகாம்பாறை வெற்றிவேல் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அற்புதமான ஒரு நீர்வீழ்ச்சி, அதை ஷூட் பண்ண வந்திருக்கோம். அற்புதமான ஒரு நீர்வீழ்ச்சி பார்த்துருக்கிறீங்க. இங்கே ஒரு அற்புதமான திருக்கோயில் ஒன்று இருக்குது, வெற்றிவேல் முருகருக்கு திருக்கோயில் இருக்குது. பாருங்க ஐயா. ஒரு அற்புதமான காட்சி பார்த்துருக்கிறீங்க. அதாவது இது வந்து சுற்றுலா தலங்க ஐயா. இது வந்து இந்த கோயில் வந்து வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. இந்த கோயில் வந்து ரொம்ப நிறைய கல்யாணம்லாம் நடக்குது. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 கல்யாணம் நடக்கும் ஐயா இந்த கோயிலில். ரொம்ப அற்புதமான ஒரு முருகர், வெற்றிவேல் முருகர். ரொம்ப அற்புதமாக தண்ணி போயினுக்குது பாருங்கள். ஒரு அற்புதமான ஒரு காட்சி. அதனால தான் இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு ஷூட் பண்ணியிருக்கேன் வீடியோவை. மறக்காமல் திருப்பத்தூர்லேருந்து சுமார் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் வந்தீங்கன்னாக்கா இந்த கோயிலை பார்க்கலாம் ஐயா. அற்புதமான ஒரு நீர்வீழ்ச்சி, நல்லா குளிக்க வேண்டிய இடம். ஸ்கூல் லீவ்லலாம் வந்தீங்கன்னா பசங்களோட கூப்பிட்டு வாங்க, ஃபேமிலியோடு வாங்க, எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் பாருங்கள், இந்த கோயிலை பாருங்கள். இதுதான் முருகர் கோயில், வெற்றிவேல் முருகர் கோயில் இருக்குது. இங்கே பெருமாள் கோயிலும் இருக்குது, பெருமாள் கோயில் இருக்குது, முருகர் கோயில் இருக்குது. நிறைய கல்யாணம் நடக்குதுங்க ஐயா, எக்கச்சக்கமான கல்யாணம் நடக்குது. முகூர்த்த நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கூட்டமாக இருக்கும். இங்கே வருஷத்துக்கு ஒரு வாட்டி திருவிழா நடக்கும். ஆடி கிருத்திகை, ஆடி 18க்கெல்லாம் ஃபுல் கூட்டம் ஐயா எப்போவுமே. எப்படின்னா மறக்காமல் வந்தீங்கன்னாக்கா திருப்பத்தூர்லேருந்து சுமார் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் வந்தீங்கன்னாக்கா இந்த கோயில் பார்க்கலாம். மறக்காமல் வந்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து பாருங்க ஐயா. சிவாய நம.
ஐயா, ஜலகாம்பாறை பூங்கா தான் வந்திருக்கோம். இந்த பூங்காவில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பிள்ளைங்கள்லாம் விளையாடக்கூடிய இடம் இருக்குது. பூங்கா பார்த்துன்னுக்கிறீங்க. மறக்காமல் வந்தீங்கன்னா இந்த ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சிக்கு வந்தீங்கன்னாக்கா இந்த பூங்காவை பார்க்கலாம், நீர்வீழ்ச்சி பார்க்கலாம். முக்கியமாக வெற்றிவேலு முருகர் கோயில் இருக்குது. ரொம்ப பழமையான முருகர் கோயில். வந்தீங்கன்னா தவறாமல் இந்த இடத்துல வந்து வந்து பார்த்துட்டு போங்க. அற்புதமான ஒரு திருக்கோயில் இது. ஏலகிரி மலை அடிவாரத்தில் இருக்குது இந்த கோயில். மறக்காமல் வந்தீங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து வாங்க. திருப்பத்தூர்லேருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில் வந்தீங்கன்னா இந்த திருக்கோயில் வரலாம், இந்த நீர்வீழ்ச்சிக்கு வரலாம். மறக்காமல் வந்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்துட்டு வாங்க ஐயா. இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கட்டுப்பாட்டில் இருக்குது. அற்புதமான ஒரு நந்தவனம் போல் இருக்குது பாருங்கள். ரொம்ப சிறப்பான ஒரு காட்சி பார்த்துன்னு மறக்காமல் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு மறக்காமல் வந்து பார்த்துட்டு போங்க ஐயா.